கர்த்தருடைய ஆசைகள் சமாதானத்தால் சூழப்பட்டுள்ளன. தேவன் உங்கள் இருதயத்தில் ஒரு ஆசையை வைக்கும் போதெல்லாம் அவர் அதை சமாதானத்தால் சூழ்ந்து கொள்கிறார். ஆழமான, அசைக்க முடியாத, இயற்கைக்கு அப்பாற்பட்ட சமாதானம். இது எல்லா புத்திக்கும் மேலான தேவனுடைய சமாதானம். இந்த வகையான சமாதானம் ஒரு கேடயம் போல உங்களை காக்கிறது. சூழ்நிலைகள் அர்த்தமற்றதாக இருக்கும் போது கூட அது உங்கள் மீது நிலைத்திருக்கிறது. தேவனிடமிருந்து வரும் ஒரு ஆசை உங்கள் மனதை துன்புறுத்தாது. அது அதை கட்டுப்படுத்துகிறது. அது உங்களை வெறித்தனமாக்காது. அது உங்களை விசுவாசம் உள்ளவராக மாற்றுகிறது. தேவன் மூலமாக இருக்கும்போது எதையும் கட்டுப்படுத்தவோ கட்டாயப்படுத்தவோ கையாளவோ அவசரப்படுத்தவோ தேவையில்லை என்ற அமைதியான நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கும். நீங்கள் அவநம்பிக்கையை உணரவில்லை, நீங்கள் திசையை உணர்கிறீர்கள். உணர்ச்சி ஆசைகள் அமைதியின்மையை உருவாக்குகின்றன. ஆனால் தேவனால் கொடுக்கப்பட்ட ஆசைகள் ஓய்வை உருவாக்குகின்றன. நீங்கள் அவரது நேரத்தை நம்புவதால் நீங்கள் அவசரப்படுவதில்லை. ஒரு ஆசை உங்களை கவலை, குழப்பம் அல்லது ஆபாசமான சிந்தனைக்குள் வழிநடத்தினால் அது தேவனுடையதல்ல. அவருடைய ஆசைகள் உங்களை வறுமையாக்காது. அவை உங்கள் ஆவியை ஸ்திரப்படுத்துகின்றன. உணர்ச்சி ஆசைகள் பயத்தை உங்களுக்குள் கிசுகிசுக்கின்றன. தேவனுடைய ஆசைகள் விசுவாசத்தை உங்களுக்குள் கிசுகிசுக்கின்றன. உணர்ச்சி ஆசைகள் அழுத்தத்தை உருவாக்குகின்றன. தேவனுடைய ஆசைகள் நோக்கத்தை உருவாக்குகின்றன. சமாதானம் தேவனுடைய கையொப்பம். சமாதானம் தேவனுடைய உறுதிப்படுத்துதல். எனவே தேவன் உங்களுக்குள், கர்த்தர் உங்களுக்குள் தந்த ஆசைகள் அது தேவனுடைய ஆசையாக இருந்தால் நீங்கள் முற்றிலும் சமாதானமான சூழலினால் நீங்கள் மூடப்பட்டிருப்பீர்கள். எனவே உங்களுக்குள் இருக்கும் ஆசை எப்படிப்பட்டது? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.